ஆலியா மானசா தன்னோட கணவரோட எங்கே போயிருக்காங்க தெரியுமா? ஸோ அவங்களுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக வைரல் ஆகுது. இது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக நடிகை ஆலியா மானசா பார்த்தீங்கன்னா சின்ன திரையில் முக்கிய நடிகைகளில் ஒருத்தவங்களாக இருக்கிறாங்க. அவங்களுடைய கணவர் சஞ்சீவுமே பார்த்தீங்கன்னா சன் டிவி கயல் சீரியலில் ஹீரோவாக நடிச்சிட்டு வராரு. இப்போது ஆலியா மானசா அண்ட் சஞ்சீவ் ரெண்டு பேருமே ஜோடியாக வெளிநாட்டுக்கு போயிருக்கிற ஸ்டில்ஸை பார்த்தீங்கன்னா இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. தன்னுடைய ரெண்டாவது வீட்டுக்கு போகிறதா ஆலியா வந்துட்டு கேப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ என்னுடைய ரெண்டாவது வீடு என்ன அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியாவும் ஆலியா பார்த்தீங்கன்னா கேப்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை பார்த்ததுமே துபாயை தான் அவங்க இப்படி குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத ரசிகர்களுமே கண்டுபிடிச்சிட்டாங்க. And India versus Pakistan champions trophy போட்டியை பார்க்குறதுக்காக தான் ஆலியா மானசா அண்ட் சஞ்சீவ் ரெண்டு பேருமே அங்கே போயிருக்கிறாங்க. ஸ்டேடியத்தில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்து இப்போ ரசிகர்கள் பலருமே அந்த வீடியோக்கு வந்து லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் குவிச்சிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.